ஸ்ரீசக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே.
சூரியனோட ரதத்துல ஏழு குதிரைகள் பூட்டப்பட்டிருக்கும். அவரோட சாரதி அருணன். அருணன் காசியப்பருக்கும் வினதைக்கும் மகனா பிறந்தவர். பிறப்பிலேயே இடுப்புக்கு கீழே வளர்ச்சி இல்லாதவர். இவர் ஒரு சிறந்த சிவபக்தர். ஒரு சமயம் கைலாயத்துல போய் சிவபெருமான தரிசிச்சுட்டு வர சூரியன் கிட்ட அனுமதி கேட்டார். உடனே சூரியன், உடல்ல குறைபாடுள்ள நீ எப்படி சிவதரிசனம் செய்ய முடியும்னு கேலி செஞ்சார். அருணன் சிவபெருமானை குறிச்சு தவம் இருந்து அவர் தரிசனத்தை அடைஞ்சார். ஈசன் அருணனை கேலி செஞ்ச சூரியனை ஒளி இல்லாம போவேன்னு சபிச்சிட்டார். சூரிய பகவான் மன்னிப்பு கேட்டு கதறினார். சிவபெருமான் பூலோகத்துல ஒரு இடத்தை சொல்லி அங்க எங்களை கும்பிடுன்னு சொன்னார். சாபமடைஞ்ச சூரியன் ஈசனையும் அம்பாலையும் திருமேயச்சூர் ஸ்தலத்துக்கு வந்து பூஜை செஞ்சார். சூரியன் இல்லாம தேவர்கள் துயரத்துல ஆழ்ந்தாங்க. அவங்களும் இந்த ஸ்தலத்துக்கு வந்தாங்க. அவங்க அவங்க ஒரு சிவலிங்கத்தை இங்க பிரதிஷ்டை செஞ்சாங்க. அந்தந்த சிவலிங்கங்கள் இன்னைக்கும் அந்தந்த தேவர்கள் பெயராலேயே வழங்கப்படுது. குபேரலிங்கம், வாயுலிங்கம், தேயுலிங்கம், இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம்னு இருபத்தஞ்சு லிங்கங்கள் இங்க இருக்கு. ஏழு மாசம் சூரியன் வழிபட்டும் அவர் இருள் நீங்கி ஒளிய அடையல. வருத்தத்துல ஹே மிகரான சிவபெருமான் பேரை சொல்லி சத்தம் போட்டு கூப்பிட்டார். அந்த அலறலை கேட்ட பார்வதிக்கு கோபம் வந்தது. சூரியனை சபிக்க வாய் திறந்தாங்க அம்பிகை. உடனே சிவபெருமான் அம்பிகையோட தாடையை பிடிச்சு சாந்தமடைய சொல்லி சமாதானப்படுத்தினார். ஏழு மாசமா இருள்ல இருக்கிற சூரியனுக்கு இன்னும் சாபம் கொடுத்தா அழிஞ்சே போயிடுவார்னு எடுத்து சொல்லி பொறுமையை காக்க சொன்னார். அதுதான் இந்த கோயில்ல இருக்கிற அழகான கஷேத்திரபுராணேஸ்வரர் சிலை. ஒரு பக்கத்துல இருந்து பார்த்தா அம்பிகை கோபமாவும், இன்னொரு பக்கத்துல இருந்து பார்த்தா அம்பிகை சாந்தமான முகத்தோடையும் இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் சூரியன் கருமை விலகி சிவந்த ஒளியை அடைஞ்சார். அதனாலதான் இங்க இருக்க சூரியன் வழிபட்ட திருமேயச்சூர் சிவபெருமானுக்கு மேகநாதன்னு பேர். சூரிய பகவான் கருமை நிறத்திலிருந்து மீண்டு வந்ததால இந்த ஸ்தலத்துக்கு மீயச்சூர்னு பேர். பண்டாசுரனை வதம் செஞ்ச லலிதாம்பிகையா அம்பிகை இங்கே இருக்காங்க. பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதினு மூணு பேர் வடிவமா திகழ்றவங்க ஸ்ரீ லலிதாம்பிகை. இன்னும் சொல்ல போனா பர பிரம்மத்தோட மொத்த சக்தியாவே லலிதாம்பிகை கும்பிடப்படுறாங்க. இங்கதான் ஸ்ரீ ஹயக்ரீவர் லலிதா சஹஸ்ரநாமத்தை அகத்தியருக்கு உபதேசம் செஞ்சார். அகத்தியரும் ஒரு பௌர்ணமி நாள்ல இந்த லலிதா சஹஸ்ரநாமத்தை சொல்லி அம்பிகையை வழிபட்டார். அகத்தியரோட மனைவி லோபமுத்திரை அன்னைய கும்பிட்டப்போ அம்பிகை அவங்களுக்கு நவரத்தினங்கள் வடிவுல காட்சி தந்தாங்க. அதனாலதான் அகத்தியர் மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையேன்னு தொடங்குற லலிதா நவரத்ன மாலை ஸ்தோத்திரத்தை இந்த ஸ்தலத்துல பாடினார். பெங்களூர்ல அன்னையோட பக்தி ஒருத்தங்க பேரு மைதிலி ராஜகோபாலாச்சாரி. தினமும் காலையில எழுந்து குளிச்சுட்டு பக்தி ஸ்ரத்தையோட லலிதா சஹஸ்ரநாமத்தை பாராயணம் செஞ்சதுக்கு அப்புறம்தான் அவங்களோட தினசரி வேலைகளை செய்ய ஆரம்பிப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நவம்பர் மாசம் ஒரு நாள் இவங்க கனவுல அம்பிகை வடிவத்துல ஒரு உருவம் தோன்றி, என்கிட்ட எல்லா ஆபரணமும் இருக்கு, ஆனா காலுக்கு கொலுசு மட்டும் இல்லை, அதை நீ எனக்கு செஞ்சு போடணும்னு சொல்லிட்டு மறைஞ்சாங்க. உடனே கண்ணு முழிச்ச மைதிலிக்கு கனவுல வந்த அம்பிகை யாருன்னு தெரியல. நிறைய பேர்கிட்ட விசாரிச்சாங்க, ஆனாலும் தெளிவா எதுவும் புரியல. எதேச்சியா ஒரு ஆன்மீக மாத இதழ லலிதாம்பிகையை அட்டப்படமா போட்டிருந்தாங்க. அந்த அம்பிகை தான் தன் கனவுல வந்ததுன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. தினம் லலிதா சஹஸ்ரநாமத்தை பாராயணம் செஞ்ச பலன்னு நினைச்சு பரவசம் அடைஞ்சாங்க. உடனே கிளம்பி திருமீச்சூருக்கு போனாங்க. அர்ச்சகர்கள் கிட்ட விவரத்தை சொன்னாங்க. ஆனா அவங்க, நாங்க பரம்பரை பரம்பரையா இந்த அம்பிகைக்கு அபிஷேகம் செய்றோம், அம்பிகை சிலையில கொலுசு போடுற வசதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனா மைதிலி தன் கனவை சொல்லி திரும்பி அர்ச்சகரை வற்புறுத்தினாங்க. அர்ச்சகர்கள் திரும்பியும் தேடினாங்க. அம்பிகையோட கணுக்கால்ல ஒரு துவாரம் இருக்கிறதையும் அதை அபிஷேக பொருள்கள்னால அடைச்சிட்டு இருக்கிறதையும் கண்டுபிடிச்சாங்க. அதை சுத்தம் செஞ்சு மைதிலி கொடுத்த தங்க கொலுசை லலிதாம்பிகையோட கால்கள்ல போட்டாங்க. அன்னையிலிருந்து அம்பிகைக்கு கொலுசு வாங்கி மாற்றுறது ஒரு வழிபாடாவே இருக்கு.